வணக்கம் எல்லாருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நெல்லிக்காங்க. இது வந்து சர்க்கரையில் ஊற வச்ச நெல்லிக்காய். சர்க்கரை பாகு எடுத்து அதில் வேக வச்ச நெல்லிக்காய். எப்படின்னா, நம்ம நார்மலாக சர்க்கரை பாகு எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து நெல்லிக்காயை வந்து நல்லா இட்லி குண்டானில் ஆவியில் வேக வச்சோம்னா தனித்தனியாக அப்படியே பிரியும். அது உள்ளே இருக்கிற ஓ கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு பாட்டிலில் ஊற வச்சு கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கணும். திரும்ப பாட்டிலில் ஊற வைக்கணும். அந்த மாதிரி வச்சு ஒரு வாரம் வச்சு எடுத்த நெல்லிக்காய் இது. இதே வந்து நம்ம தேனில் செய்யலாம். தேனில் செஞ்சோன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஆக்சுவலாக கடையில் வாங்கிட்டு வந்திருக்காரு. தேன் நெல்லிக்காய்ன்னு சொல்லிட்டு ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து சர்க்கரை நெல்லிக்காய். தேன் நெல்லிக்காய், தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னா நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பார்த்தீங்களா, அது எல்லாமே சர்க்கரை தான். ட்ரை நெல்லிக்கான்னு சொல்லிட்டு போர்டு பார்த்துட்டு இதை பாருங்கள், ட்ரை நெல்லிக்கான்னு போட்டிருக்குங்களா, ட்ரை ஆம்லா ட்ரை ஆம்லான்னு பார்த்துட்டு இவர் தேன் நெல்லிக்கான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஆக்சுவலாக இது வந்து சர்க்கரை சர்க்கரையில் ஊற வச்ச நெல்லிக்காய். இதுவும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு அப்படின்னா, டெய்லி நம்ம நார்மலாக நெல்லிக்காய் கொடுத்தோன்னா அதுலேருந்து ஒரு மாதிரி புளிப்பாக துவர்ப்பு எல்லாம் ஒரு மாதிரி கலந்து சுவையாக இருக்கும் பார்த்தீங்களா. அது வந்து குழந்தைங்க வந்து சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து இனிப்பாகவும் இருக்கும், நல்லா கொஞ்சம் லைட்டுக்கு புளிப்பாக இருக்கும், புளிப்பு மிட்டாய் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்க இதெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டேன்றாங்க. நெல்லிக்காய் பச்சையாக கொடுத்தா அப்படியே கடிச்சு கடிச்சு கொதிரி கொதிரி சாப்பிட்றாங்க. எல்லா குழந்தைங்க இனிப்பு தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்களையும் இனிப்பே சாப்பிட மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரினா ஓகே நான் இதை சாப்பிட்றேன், பச்சையாக கொடுத்தா அந்த நெல்லிக்காயை கடித்து நல்லா சாப்பிட்றாங்க. இதை கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? நெல்லிக்காய் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது வந்து என் என்னென்ன இதுன்னா, இதே குழந்தைங்க வளர்கிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஹார்ட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் வராது ஃப்யூச்சரில் வர வர வளர வளர வளர. அதே மாதிரி மஞ்சள் காமாலை பாதிப்பு வ பாதிப்புல இருந்தும் நல்லா வந்து தடுக்கும். ஃப்யூச்சரில் வந்து சர்க்கரை நோய் வந்து எப்படி சொல்கிறது, எல்லாமே கண்ட்ரோலில் வைக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து தேனில் ஊற வச்ச நெல்லிக்காய் இல்லை வெறும் நெல்லிக்காய் சாப்பிட்டாலே, சொல்லுவாங்கள்ல, டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு பதிலாக நம்ம நெல்லிக்காய் சாப்பிட்லாங்க. நம்ம கிராமத்து நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமே நெல்லிக்காய் தாங்க. நெல்லிக்காய் சாப்பிட்டா பகல்லையே நட்சத்திரத்தை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் யார் சாப்பிட்றோம்? எல்லாருமே பீஸா, பர்கர், அப்புறம் என்னது அது எல்லாம் இப்போ வந்து தமிழ்நாட்டு ஃப்ரூட் எல்லாமே போயிடுச்சு, அழிஞ்சிடுச்சு. இப்போ எல்லாம் யார் கேட்டாலும் ஃபாரின் ஃப்ரூட்டு தான். நம்ம நாட்டு தர்பூசணியே யாருங்க சாப்பிட்றீங்க? வெளிநாட்டு தர்பூசணி இருக்கான்னு கேட்டு சாப்பிட்றாங்க. நம்ம ஊர் கமலா பழம்லாம் போயிடுச்சு, வெளிநாட்டு ஆரஞ்சு எல்லாமே வந்து நம்ம வந்து நம்ம இதை விட்டுட்டு ஃபாரின் இதுக்கு மாறிட்டு இருக்கோம். என்னத்த பண்ணுறது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.